நாளை நமதே, இனி நாளை நமதே.
புதுக்கோட்டை சமஸ்தானம் நீதி பரிபாலனத்திற்கும் நிர்வாகத்திற்கும் முன் உதாரணமாக திகழ்ந்த ஒரு சமஸ்தானம் சுதந்திரத்திற்கு முன்பாக. இப்படிப்பட்ட புதுக்கோட்டை இன்று ஒரு பேருந்து நிலைய உருவாக்கத்திற்காக, விரிவாக்கத்திற்காக காத்து கொண்டிருக்கிறது பல வருடங்களாக. இத்தகைய புதுக்கோட்டையில் குடிநீர் பஞ்சம். இங்கிருக்கும் அரசு கல்லூரிகளை மேம்படுத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு வந்திருக்கிறது மக்கள் நீதி மய்யம். இங்கு சுற்றுலா அபிவிருத்தி செய்தால் இது இப்பொழுது இருப்பதை விட பெரிய நகரமாக மாறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் உண்டு. சர்வதேச தரத்தில் இங்கு ஒரு அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும். வெளிநாட்டவரெல்லாம் கண்டு வியக்க வேண்டும். நம் பண்பாட்டிற்கும் தேசத்திற்காக நாம் செய்த தியாகத்திற்குமான சரித்திரங்கள் இங்கு நிறையவே இருக்கிறது. பஞ்சாலை தொழில் கொடிகட்டி பறந்த ஊர் இன்று அந்த தொழில் நைந்து போயிருக்கிறது. அதை அபிவிருத்தி செய்ய வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை மக்கள் நீதி மய்யம் எடுக்கும். புதிய ஒரு மக்களாட்சியை உருவாக்க வந்திருக்கிறது மக்கள் நீதி மய்யம். அதன் கரத்தை வலுப்படுத்துங்கள். பின் நாளை நமதாகும். நாளை, நாளை, நாளை. வணக்கம்.